பாறை மீனை வச்சு குழம்பு செய்யலாம். இந்த மீ ஒரு மீனே ஒன்றரை கிலோ வரும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாறை மீனை எங்கள் அப்பா தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து செதில் கம்மியாக இருக்குது, ஈஸியாக கத்திலேயே சுத்தம் பண்ணிடலாம். இந்த மீன் வந்து அதிகமாக முள் இருக்காது, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது ஈஸியாக சாப்பிட்லாம். மற்ற மீன்லாம் முள் அதிகமாக இருக்குது, அவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். செதிலும் பாருங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
மீனில் இருக்க செதிலெல்லாம் அப்பா சுரண்டி எடுத்துட்டாங்க. இனி அப்பா வெட்டுவாங்க, அதை பார்க்கலாம். மீனை சின்ன சின்ன பீஸாக வெட்டினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் ஈஸியாக இருக்கும். அதனால் வெட்டி முடிச்சுட்டு தான் அப்பா க்ளீன் பண்ணுவார்.
மீன் வெட்டியாச்சு. இனி இதை ஓடுற தண்ணியில் கழுவிக்கலாம்.
மேலே போய் கழுவு. நீ அங்கே போய் மக்கள் இருக்கும்.
வெறும் தண்ணியில் அலாசியாச்சு. நீ உப்பு போட்டு சுத்தம் பண்ணிக்கலாம் மீனை.
உப்பு போட்டு சுத்தம் பண்ணியாச்சு. வாங்க போய் குழம்பு வைக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தொளிச்சுக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் தொளிச்சாச்சு. தக்காளி எடுத்துட்டேன். கருவேப்பிந்தழையை ஒடிச்சிட்டு கழுவிட்டு வந்துடலாம் போய். வாங்க தண்ணியில் கழுவிட்டு வந்துடலாம். முதல்ல புளியை ஊற வச்சுக்கலாம். இவ்வளோ புளி போதும் ஒன்றரை கிலோ மீனுக்கு. தண்ணி ஊற்றி அலாசி அக்டால ஊற்றிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சுக்கலாம். பூண்டு கருவேப்பிலை கழுவிட்டு வந்தாச்சு. நீ வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சுக்கலாம். வெங்காயத்தெல்லாம் சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டே நீ தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். தக்காளியும் சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டா தான் சீக்கிரம் வணங்கும். தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சாச்சு. நீ கருவேப்பிலை உருவி வச்சுக்கலாம். தேங்காயை திருவி வச்சுருக்கா, தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயோட கொஞ்சம் சோம்பும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச வரைக்கும் போதும். இனி அள்ளிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இனி எண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு வெ வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. நீ வெங்காயத்தை போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயம் தொளிச்சு பூண்டு தொளிச்சு வச்சுருந்தா பூண்டையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுங்களும் புளியை கரைச்சிக்கலாம்.
பழைய புளியாக இருக்கிறதுக்கு சீக்கிரம் கரை ஊறி கரைஞ்சிருச்சு. இனி சக்கை புளிஞ்சு போ புளிஞ்சு போட்டுடலாம்.
வெங்காயம் வணங்கிருச்சு. இனி தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கிருச்சு. இனி தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு வணக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி வணங்குறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சி வணங்கிருச்சு. இனி புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அலாசி ஊற்றிக்கலாம். கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இனி குழம்புக்கு போடுற மிளகு பொடி போட்டுக்கலாம். இதுலேயே மிளகா, இந்த மிளகா பொடியிலே மிளகா இருக்கிறனால நாங்கள் தாளிக்கிறதுக்கு மிளகாய் போடல. கலந்து விட்டுக்கலாம். போட்டுக்கலாம். அந்த மிளகு பொடி வாசம் அடங்கு வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. உப் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கழுவுறதுக்கு உப்பு போட்டிருந்தோம் மீனுக்குமே, வணக்கிறதுக்கு இப்போ தக்காளி வெங்காயம் வணக்கிறதுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்பயும் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து கலந்து விடலாம். உப்பு சரியாக இருக்குதான்னு பார்க்கலாம். ம், உப்பு போதும். நல்லா கொதிச்சு சுண்டி இருக்குது. இனி வந்து அரைச்சி வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். குழம்பு சுண்டிருச்சு. இனி மீனை போட்டுக்கலாம் உள்ள. பெரிய பெரிய பீஸெல்லாம் நாங்கள் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டோம். குழம்பு சின்ன சின்ன பீஸு குழம்பு வச்சுட்டோம். அமுத்தி விடலாம். இருக்கிறதுக்கு முன்னே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மீன் குழம்பு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் ரெடி ஆயிடுச்சுன்னா தான் இனி இறக்கி வச்சிடலாம்.
மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இனி எடுத்துகிட்டு போகலாம்.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி ஊற்றி சாப்பிடலாம் வாங்க.
ஒரு மீன் வச்சுக்கலாம். எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. ஆ மீன் குழம்பு டேஸ்டி. ஆ சாப்பாடு சுட சுட, மீன் குழம்பு சுட சுட. ம் டேஸ்ட்டு சூப்பர். ம் ம் டேஸ்ட்டாக உள்ளது. மீன் சாப்பிட்டு பார்க்கலாம். ம் மீன் சூப்பர். நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுத்திட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்துடும்.
Okay, bye. Subscribe.